வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக காலை வேளையிலே இந்த இயற்கை வழி என்கின்ற பகுதி பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்களிலே இந்த தாவரத்தினுடைய பகுதிகள், தாவரங்களுக்கு ஆற்றுகின்ற பணிகள் தொடர்பான விடயங்களை நாங்கள் மிக நுட்பமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எவ்வாறு இந்த நிலத்தோடு வேர் தாவரத்தை பற்றி வைத்திருக்கின்றது என்கின்ற விடயத்தை பார்த்தோம். இப்பொழுது இந்த போசணைகளை அகத்துறிஞ்சல் என்கின்ற மிக முக்கியமான பணியையும் இந்த வேர்கள் தான் ஆற்றுகின்றன. தாவரத்துக்கு தேவையான பல்வேறுபட்ட போசணைகளை நிலத்திலே இருக்கின்றது. அந்த நிலத்திலே இயற்கையாகவும் இருக்கின்றது, கூடுதலாக நாங்களும் இட்டு வழங்குகின்றோம். உண்மையில் இந்த தாவரம் இயற்கையாகவே போசணைகளை அகத்துறிஞ்சுகின்ற தன்மை வேறு வேருக்கு இருக்கின்றது. நாங்கள் என்ன செய்கின்றோம், மிக அதாவது தாவரத்தினுடைய அடிப்பகுதியிலே மிக வேறு பல பகுதிகளுக்கும், அதாவது வேர்கள் வேறு ஆணி வேர் இருக்கின்றது, அதே போல பக்க வேர் இருக்கின்றது, அதே போல வேர்மயிர்கள் இருக்கின்றன, அதே போல கிழங்குகள் வேர்க்கிழங்குகள் இருக்கின்றன. வேரினுடைய பகுதிகளாக இவை காணப்படுகின்றன. இவையெல்லாம் வேரினுடைய பகுதிகள். அதாவது வந்து கூடுதலாக இருவித்திலை தாவரங்களிலே ஆணி வேர் இருக்கின்றது, அதே போல அவற்றுக்கு பக்க வேர்கள் பரம்பி இருக்கின்றன, அதே போல அந்த வே பக்க வேர்களில் வேர்மயிர்கள் இருக்கின்றன. வேர்மயிர்கள் வேர்மயிர்களூடாகத்தான் கூடுதலாக இந்த பணியாற்றப்படுகின்றது. அதே போல வேர்கள் கிழங்குகளாக மாற்றமடைந்து கிழங்குகளும் இருக்கின்றன. இவ்வாறு இருக்கின்ற போது தாவரம் தனக்கு தேவையான போசணைகளை நிலத்திலிருந்து அகத்துறிஞ்சுகின்றது. அதற்கு அவை வேர்களுடைய அளவு போதாது என்கின்ற வகையிலே தான் வேர்மயிர்களை உருவாக்குகின்றன. நாங்கள் சில வேளை தாவரங்களை நாற்று மேடைகளில் இருந்து பிடுங்கி நடுகின்ற போது இரண்டு மூன்று மூன்று நாட்கள் அல்லது நான்கு நாட்கள், அதிகமாக ஐந்து நாட்கள் வரை அந்த தாவரம் சோர்வாக இருக்கும் அல்லது வாடி இருக்கும். நாங்கள் அவற்றுக்கு ஒரு நிழலை வழங்க வேண்டியதாக இருப்பதற்கான காரணம் என்னென்று சொன்னால், உண்மையில் நாங்கள் தாவரத்தை நிலத்திலிருந்து பிடுங்குகின்ற போது ஆணி வேரும் பக்க வேர்களும் தாவரத்தோடு இருக்கும். ஆனால் அவற்றிலே அதிகமாக இருக்கின்ற இந்த வேர்மயிர்கள் தான் அதிகமான போசணைகளையும் நீரையும் அகத்துறிஞ்சி வழங்குகின்றன. நாங்கள் அவற்றை பிடுங்குகின்ற போது இவை அறுந்து விடுகின்றன. திரும்பவும் வேர்மயிர்கள் உருவாகும் மட்டும் நாங்கள் அந்த தாவரத்துக்கு அளவுக்கு அதிகமான நீரிழப்பு ஏற்படாத, அதாவது தாவரத்தினுடைய இலைகளூடாக ஆவி ஈர்ப்பு ஏற்படாதவாறு பாதுகாக்க வேண்டும் வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த நிழலை இடுகின்றோம் தாவரத்திற்கு. எனவே இந்த தாவரங்கள் அகத்துறிஞ்சுகின்ற தன்மை என்பது இயற்கையானது. இதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவை தமக்கு தேவையான, உண்மையில் நாங்கள் சூழலே நாங்கள் நட்டு வளர்க்கின்ற தாவரம் தவிர ஏனைய ஏனையவையெல்லாம் இயற்கையாகவே தமக்கு தேவையானவற்றை நிலத்திலிருந்தும் சுற்றாடலிருந்தும் பெற்றுக்கொள்கின்றன. எனவே தாவரத்துக்கு இதே இயற்கையாகவே நிலத்திலிருந்து இந்த போசணைகளையும் நீரையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கின்றது. மிக வறண்ட காலத்தில் கூட, மிக காய்வனமாக நிலம் இருக்கின்ற போது கூட தாவரங்கள் செழிப்பாக இருப்பதற்கு இதுதான் காரணம்.
இயன்ற வரை அவை தங்களுடைய வேர்களை பரப்பி தங்களுக்கான நீரை அகத்துறிஞ்சிக் கொள்கின்றன, போசணைகளையும் பெற்றுக்கொள்கின்றன. நாங்கள் நடுகின்ற தாவரம், நாங்கள் வளர்க்கின்ற தாவரம் எல்லாவற்றுக்கும் நாளாந்த நீர் வழங்க வேண்டியவர்களாகவும் இருக்கின்றோம். அதே போல போசணைகளை வழங்க வேண்டியவர்களாகவும் இருக்கின்றோம். இந்த இயற்கை வழி விவசாயம் செய்பவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய விடயம் என்னென்று என்னென்றால், நாங்கள் போசணைகள் வழங்கி வழங்கி பழக்கப்படுத்து படுத்துகின்ற போது அவற்றினுடைய அந்த இயற்கையாகவே நிலத்திலிருந்து அகத்துறிஞ்சுகின்ற தன்மை குறைவடைகின்றது. நிலத்திலே இருக்கின்ற பல்வேறுபட்ட போசணைகளையும் நிலத்தில் இருக்கின்ற பாக்டீரியாக்கள் வேரை நோ நோக்கி நகர்த்துகின்றன. வேர் தாவரத்தினுடைய வேர்களிலேயே பல்வேறுபட்ட பாக்டீரியாக்கள் இருக்கின்றன. இந்த பாக்டீரியாக்களுடைய மிக முக்கியமான தொழிற்பாடு தாவரத்தினுடைய வேர் இருக்கின்ற பகுதிகளிலே நிலத்தில் இருக்கின்ற பல்வேறுபட்டவற்றையும் தாவரத்திற்கு வழங்குவதுதான். இது ஒரு மிக முக்கியமான ஒரு தொழிற்பாடாக இடம்பெறுகின்றது. ஆனால் நாங்கள் தாவரத்திற்கு இடுகின்ற இந்த இரசாயன உரம், அதே போல இரசாயன தொடர்பான அல்லது நச்சுத்தன்மையுள்ள உள்ளீடுகள் அனைத்துமே அந்த இயற்கையாகவே நிலத்தில் இருக்கின்ற பாக்டீரியாவை அழித்து விடுகின்றன. ஆகவே அவ்வாறு அழிகின்ற போது தாவரம் தானாகவே தனக்கு தேவையான போசணைகளை நிலத்திலிருந்து அகத்துறிஞ்சிக் கொள்கின்ற தன்மை குறைவடைகின்றது. அதனாலே தான் நாங்கள் இரசாயன பசலைகளை இட்டு பழக்கிய தாவரங்களுக்கு இரசாயன பசலைகளையே இட வேண்டியவர்களாக, தொடர்ச்சியாக இட வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் அங்கே பாக்டீரியா தொழிற்பாடு குறைவடைகின்ற போது தாவரத்துக்கான போசனை பெற்றுக்கொள்வது மிக குறைகின்றது. எனவே இது ஒரு ஒரு மிக முக்கிய மிக முக்கியமான ஒரு நுட்பமான விடயம், விவசாயிகள் அறிந்திருக்க வேண்டிய விஷயம். ஆகவே நாங்கள் இயன்றவரை தாவரத்திலே தாவரத்துக்காக தாவரத்தினுடைய போசனையை பெற்றுக்கொள்வதற்காக செயலாற்றுகின்ற பாக்டீரியாக்களினுடைய அழிவை நாங்கள் அங்கே அழிவை ஏற்படுத்தக்கூடாது. ஆகவே தான் இந்த தாவரங்களுக்கு நாங்கள் இயற்கை இயற்கை பசலைகளை இடுகின்றோம். அதே போல இயற்கையாகவே அவை அவையும் தங்களுக்கு தேவையான போசணைகளை அத்துறிஞ்சுகின்றன. இவற்றுக்கான பல்வேறுபட்ட பாக்டீரியா தொழிற்பாடுகளை நிலத்தில் இருக்கின்ற பாக்டீரியாக்கள் ஆற்றுகின்றன. நாங்கள் ப தாவரங்களுக்கு கூடுதலான உள்ளீடுகளை அல்ல இந்த ரசாயன உரங்களை இட்டு பழக்குகின்ற போது அதனுடைய அந்த தன்மை அற்றதன் பின் மீண்டும் மீண்டும் அவற்றை இட வேண்டிய நிலைமைக்கு ஆளாகின்றோம். எனவே இந்த தாவரங்கள் எவ்வாறு நிலத்திலிருந்து போசணைகளை அகத்துறிஞ்சுகின்றன அதே என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போலதான் இந்த நீர் நீரும் வந்து நாங்கள் அளவுக்கு அதிகமாக தாவரத்தினுடைய அடிப்பகுதியில் இடுகின்ற போது நாளாந்தம் தொடர்ச்சியாக நீரை இட வேண்டியவர்களாக, ஊற்ற வேண்டியவர்களாக, பாய்ச்ச வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் ஓரளவு தாவரத்தை நாங்கள் ஒரு ஈரழிப்பு தன்மையில் வளரக்கூடியவர்களாக வளரக்கூடிய தன்மையை ஏற்படுத்த வேண்டும். எவ்வளவு நீர் தேவையோ அவ்வளவு நீரை மட்டும்தான் தாவரத்துக்கு நாங்கள் பாய்ச்ச வேண்டும். அளவுக்கு அதிகமான நீரை பாய்ச்சி பழகினால் அது அதனுடைய வேர்களும் அந்த சுற்றாடலில் இருக்கின்ற நீரை அகத்துஞ்சு அகத்துறிஞ்சுகின்ற தன்மை அற்றுப்போகும். வேர்மயிர்களும் நீருக்குள்ளே அழுகி அல்லது சிதைவடைகின்ற நிலைமை ஏற்படுகின்றது. எனவே நீரை பாய்ச்சுகின்ற போது நாங்கள் இந்த விடயத்தை கவனத்தில் எடுக்க வேண்டும். அந்த தாவரத்தினுடைய தேவைக்கு ஏற்றவாறு ஓரளவு ஈரழிப்பாக இருக்கக்கூடிய சில தாவரங்களுக்கு தன் நீர் தேங்கி நெல் போன்ற தாவரங்களுக்கு நீர் நாளாந்தம் தேங்கி நிற்க வேண்டும். சில சில தாவரங்கள் வறண்ட சூழலிலே பயன் தரக்கூடியவாக இருக்கும். சிலவற்றுக்கு கூடுதலான ஈரழிப்பு தேவை. அந்த தன்மைகளை உணர்ந்து நாங்கள் தாவரத்துக்கான நீரை பாய்ச்ச வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.